கஞ்ச மாடு கம்புல தான் நெஞ்சது போல் நெஞ்சில தான் ட்ரெண்ட்ஸ் ட்ரெண்ட்ஸ் போகலாம். இந்த ஷாப்பிங் அட்ராசிட்டி. ட்ரெஸ் எடுத்துட்டு நம்ம போய் வாங்கலாமா பாப்பாவுக்கு? பாப்பாவுக்கு ட்ரெஸ் எடுத்துட்டு நம்ம போகலாம். ம். ஏய் காசு ரே இப்பெல்லாம். ஏய் காசு. என்ன சுஸ்மிதா, என்ன வேணும்? சுஸ்மிதா என்ன வேணும்? சுஸ்மிதா என்ன வேணும்? ம். போய் கொடுத்துட்றியா? ம்.
இதை வச்சு கர்ச்சீஃப் வாங்கிட்டு கர்ச்சீஃப் கேட்கல, கர்ச்சீஃப் வாங்க தான் காசு வச்சிருக்கேன். நான் இந்த ட்ரெஸ் வாங்க கேட்குறேன். டேடிட்ட போய் நிறைய காசு கேட்டு வாங்கி.
காசு. சுஸ்மிதா, இதுக்குள்ளே எவ்வளோ பர்ச்சேஸ் பண்ண முடியுமோ அவ்வளோ பண்ணிக்க சுஸ்மிதா. நான் எதுவுமே சொல்ல மாட்டேன். ஆ, இந்த 50 ரூபாயை 5 லட்சமாக நினச்சிக்கிட்டு நம்ம ட்ரெண்ட்ஸில் கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வாங்கடே. சரி, அங்கே ஒரு கை கொடு, கை கொடுறே. ம்.
ஹலோ. பயப்படாத, ஒன்றும் செய்ய மாட்டாங்க. பாப்பா உடனே தண்ணி
இறக்கி விட்றே விளையாட்டும்.
பாப்பா ஒரு
கை கொடு, கை கொடு. ஆ.
பாய் பாய் சொல்லு.
ம். கிஸ் கொடு. ம்.
பாய். பாரு, எல்லாம் இறங்குறாங்க. நீ தான் இறங்க மாட்டேங்கிற, இறங்கு. உடனே தூக்கணும்.
ம், விளையாடலாம்ல. ம். ஏய் பாப்பா ஓடிடுச்சு உடனே.
எனக்கு இது வைக்கவா? இதெல்லாம் இருக்காதா?
ஆ.
இதெல்லாம் நல்லா இருக்காதுல்ல?
ம். பாய் பாய் பாய். ஏ அழகா சொல்லு பாரு பாப்பா. பாய் சொல்லு, நீ பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய். ம். சார் மேலே மாட்டி விட்டுரு. ஆ.
ஏ ஓகே. ஆ, அதையும் மாட்டி விட்டுரு. அதையும் ஹேங் பண்ணுங்க. ஏய் குட்டி பாப்பா, குட் கேர்ள். ஏய் அவ்வளோதான், போதும் விட்டுரு. போதும் போதும் சுஸ்னா, போதும் விட்டுரு. அவ்வளோதான். ஏ வச்சுட்டியா? Very good. கை கொடுங்க, கை கொடுங்க. Very good. எந்த கை கொடுங்க, அந்த கை கொடுங்க. Very good. இப்படி தான் இருக்கணும் சமத்தா.
ஆ, இப்படி வச்சுக்கோ. நல்லா இருக்கா?
சஸ்மிதா சொல்லு. அப்பா அப்பா அம்மா அம்மாயி தாத்தா ஆயா மாமா அத்தை சித்தி அண்ணா அக்கா தம்பி தம்பி. ம் ம் ஏய் எங்கே போகிற? ஏய் நான் கூப்பிட்டு போகலாம். பரவாயில்ல விடு. சஸ்மிதா சஸ்மிதா, என்ன பண்ணுறோம் நம்ம? ட்ரெஸ் எடுக்கிறோமா? ட்ரெஸ் எடுக்கிறோமா? ஆ, ட்ரெஸ் எடுக்கிறோமா? யாருக்கு எடுக்கிறோம் ட்ரெஸ்ஸு?
இதுல எப்படி இருக்கும்?